எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நம்மளோட பங்குச்சந்தை இங்கேருந்து இன்னும் ஒரு 10% கரெக்ஷன் நடந்துச்சுன்னா உங்களோட முதலீடுகளை அதிகப்படுத்துறதுக்கான நேரமாக அது இருக்கும். பொதுவாகவே நீங்கள் இண்டெக்ஸ் சார்ந்த முதலீடுகளில் முதலீடு செஞ்சாலும் இல்லை தனிப்பட்ட பங்குகளில் முதலீடு செஞ்சாலும் பொதுவாக ஃபண்டமெண்டலாக நிறைய விஷயங்களை செக் பண்ணாலும் பேசிக்காக அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ ரொம்ப குறைவாக இருக்கான்னு பார்க்கணும். அதாவது பி ரேஷியோ குறைவாக இருக்கான்னு பார்க்கணும். ஒருவேளை அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அதிகமாக இருந்ததுன்னா அந்த இடத்துல உங்களோட முதலீடுகளை தவிர்த்துடணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ Nifty50ஓட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அதிகமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணால் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எப்போ குறையுமோ அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணலாம். இப்போ Nifty50ஓட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ குறையறதுக்கு ரெண்டு சனாரியோ இருக்கலாம். ஒன்று, ப்ரைஸ் கரெக்ஷன் நடக்கும், இல்லை டைம் கரெக்ஷன் நடக்கும். இப்போ Nifty50ஓட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்குது, அந்த ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எந்த இடத்துக்கு குறைஞ்சா இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான இடமா இருக்கும், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த நிஃப்டி சார்ட்டில் டாப்லேருந்து எப்போ மார்க்கெட் இறங்குச்சோ இல்லை எப்போ பாட்டம்லேருந்து ஏறிச்சோ அந்த டைமில் Nifty50ஓட பி ரேஷியோ என்ன இருந்ததுன்னு நம்ம இங்கே செக் பண்ணலாம். இது ஜஸ்ட்டு நிஃப்டியோட 1999லேருந்து 2024 வரைக்கும் அதனோட பி ரேஷியோ மந்த்லி என்ன இருந்ததுங்கிறத டீட்டெயில் ஜஸ்ட் கூகுளே இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேட்டா வச்சுட்டு நம்ம நிஃப்டி டாப்பில் இருக்கும்போது என்ன பி ரேஷியோ இருந்தது, இல்லை பாட்டம் இருக்கும்போது என்ன இருந்ததுன்னு செக் பண்ண போகிறோம். இப்போ 2007 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் டாப்லேருந்து இறங்க ஆரம்பிச்சது. அங்கேருந்து அரௌண்ட் 60% அந்த டைமில் இறங்கிருந்தது. ஜனவரி பிப்ரவரி 2009 வரைக்கும் மார்க்கெட் அந்த பாட்டம் தொட்டிருந்துன்னு சொல்லலாம். ஸோ அந்த டைமில் என்ன பி ரேஷியோ இருக்குன்னா பாருங்கள், 2007 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா, எஸ் 2007 டிசம்பரில் பார்த்தீங்கன்னா 26.14 நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ 26.14. நான் இதை மார்க் பண்ணிட்டேன், உங்களுக்கு புரியறதுக்காக வேண்டி ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சிருக்கேன், அதை காட்டுறேன். இப்போ 2009 ஜனவரி பிப்ரவரி மார்ச் அந்த 3 மந்த்துமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பாட்டமில் தான் இருந்திருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும், 12 பாயிண்ட் சம்திங் 13, நான் ஆவரேஜாக வந்துட்டு ரவுண்ட் ஃபிகராக 13 எடுத்துக்கிறேன். ஸோ இந்த பாட்டம் அவுட் ஆனப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13. அதுக்கப்புறம் நம்ம 2019 ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். நான் மார்க்கெட் அங்கேருந்து கரெக்ஷன் ஆனிச்சு, நம்ம எக்ஸாம்பிளுக்காக ஜஸ்ட் ரெண்டு இடத்த மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் பாருங்கள், 2019 டிசம்பர் எண்டு வரைக்கும் மார்க்கெட் பீக்கில் இருக்கும், அதுக்கப்புறம் அங்கேருந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நம்ம பி ரேஷியோவும் 2019 டிசம்பரில் என்ன இருக்குன்னு செக் பண்ணோம்னா அரௌண்ட் 28.17. ஜஸ்ட் இதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க்கெட் பீக்கில் இருந்தப்போ 2019 28.17. எப்போ பாட்டம் அவுட் ஆச்சுன்னா இங்கே பாருங்கள், ஏப்ரல் 2020 அது வரைக்குமே மார்க்கெட் அந்த இடத்துல இருந்து பாட்டம் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அப்போ 2020 ஏப்ரல் மந்தில் என்ன பி ரேஷியோ இருந்துன்னு பார்ப்போம். அப்போ இங்கே பாருங்கள், அரௌண்டு இங்கே பார்த்தீங்கன்னா 20.51. ஸோ இதையும் நான் இங்கே சார்ட்டில் மார்க் பண்ணுறேன். பாட்டம் அவுட் ஆனப்போ அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் பார்த்தீங்கன்னா 20.5. தென் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2021 அக்டோபர் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு 6 மாதம் கரெக்ஷன்லேயே இருந்திருக்கும். எக்ஸாக்டாக உங்களுக்கு நான் மந்த்தை கூட இங்கே மார்க் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், அக்டோபர் 2021 மார்க்கெட் கரெக்டாக ஆரம்பிச்சது, ஒரு 6 மந்த்து கரெக்ஷன்லேயே இருந்திருக்கும். ஸோ அப்போ 2021 அக்டோபர் மாதம் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருந்ததுன்னு இங்கே செக் பண்ணிடலாம்.
எஸ், ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 27.29. 2021 October month market correction ஆகிறதுக்கு முன்னாடி அந்த டைம் பீரியடில் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 27.29 இருந்திருக்கு. ஸோ அதையும் நம்ம இங்கே மார்க் பண்ணிடலாம். எஸ், 27.29 மார்க்கெட் வந்து அக்டோபர் மந்த்து பீக்கில் இருக்கும்போது 2021 கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சது. ஸோ அது திரும்ப எப்போ பாட்டம் அவுட் ஆனிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப 2022 ஜூன் மாதம் வரைக்கும் கரெக்ஷனில் தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாட்டம் அவுட் ஆகிடுச்சு. இப்போ 2022 ஜூன் மந்த் அதோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ பார்த்தீங்கன்னா 19.5 இருந்திருக்கு. ஸோ அதையும் மார்க் பண்ணலாம். நான் இங்கே மே மந்த் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஓகே, எஸ், 19.5 இங்கே சேஞ்ச் பண்ணிட்டேன். ஓகே, அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூன் 2022 19.5 இருந்திருக்கு. ஸோ இப்போ மார்க்கெட் கரண்ட்லி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்துக்கு அப்புறம் மார்க்கெட் கரெக்ஷன் ஆக ஆரம்பிச்சது இல்லையா? ஸோ அப்போ இப்போ செப்டம்பர் மந்த்து அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 23.6. எஸ், செப்டம்பர் மந்த் பார்த்தீங்கன்னா 23.6 இருந்திருக்கு. ஸோ அதை இங்கே நான் மார்க் பண்ணிட்டேன் 23.6. Currently market September month correction ஆகிறதுக்கு முன்னாடி 23.6 இருந்தது. இப்போ கரண்ட்டாக நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 22.51. சரிங்களா? 22.51. இப்போ கரண்ட்லி நிஃப்டியோட பி ரேஷியோ அதனோட ப்ரீவியஸ் ஹை, அதாவது 23.6லேருந்து ஒரு பாயிண்ட் இறங்கி 22.5 கிட்ட வந்திருக்கு. இப்போ ஓவரால் வியூ பார்த்துலாம். 2007 மார்க்கெட் கரெக்ஷன் ஆனப்போ 26லேருந்து 13க்கு அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் ரேஷியோ குறைஞ்சிது. அதுவே கோவிட்டில் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 20க்கு ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ குறைஞ்சிருக்கு. அதே போல் 2021 மார்க்கெட் டாப்பில் இருக்கும்போது அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 27 அரௌண்ட் 28 கிட்ட போயிடுச்சு. அதுவே பாட்டம் வந்தப்போ ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் 19.5 வந்தோடனே மார்க்கெட் அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்பவும் மேலே போக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்கிற செனேரியோவில் நிஃப்டியோட ப்ரைஸ் டு ஏர்னிங் 20க்கு கீழே போகும்போது நல்ல வேல்யூ இருக்கிற இடமா பார்க்கலாம். அப்படின்னா இப்போது 23லேருந்து அரௌண்ட் ஒரு பாயிண்ட் குறைஞ்சி 22 வந்திருக்கு. நிஃப்டி பார்த்தீங்கன்னா 26,000லேருந்து 24,000, 2000 புள்ளி குறைஞ்ச உடனே அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ ஒரு பாயிண்ட் இறங்கியிருக்கு. அப்போ மார்க்கெட் இன்னும் ஒரு 4000 புள்ளி இறங்குச்சுன்னா இன்னும் ஒரு 2 பாயிண்ட் இறங்கி ப்ரைஸ் டு ஏர்னிங் 20க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே டெக்னிக்கலாக மார்க்கெட்டை பார்க்கும்போது கோவிட் ஃபால்லேருந்து ஒவ்வொரு முறையும் மார்க்கெட் இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் எடுத்து பவுன்ஸ் ஆகுது. ஸோ இந்த முறையும் அதே போல் 22,500 வரும்போது இந்த ட்ரெண்ட் லைனை அகைன் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது. ஸோ இந்த இடம் வரும்போது உங்களோட முதலீடுகளை ஒரு பகுதியை இன்வெஸ்ட் பண்ண நீங்கள் ஆரம்பிக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். இது போல் இந்த இடத்த சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது என்னோட கருத்து. இப்போ நம்ம பார்த்ததில் நிஃப்டி எப்போல்லாம் ப்ரைஸ் கரெக்ஷன் நடக்குதோ அப்போல்லாம் அதனோட ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸும் கரெக்ஷன் ஆகும். இன்னொரு மெத்தடில் டைம் கரெக்ஷன் நடக்கும், அப்பயும் ப்ரைஸ் டு ஏர்னிங்ஸ் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இதை பற்றி இன்னொரு வீடியோவில் விரிவாக பார்த்துடலாம். இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்கள் நம்மகிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது மெயில் ஐடிக்கோ சேட் பண்ணுங்கள். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள், நான் உங்களை கண்டக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.